Welcome to Benaz vlog. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சின்ன ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மதுரைக்கு எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு போனப்போ இந்த ரெசிபி அவங்க சொல்லி கொடுத்தாங்க. மதுரையில் கற்றுக்கிட்டதுனால இது மதுரை ரெசிபினே பேர் வச்சாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு ஜார் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு நாங்கள் எடுத்துருக்கிறது வந்து 3 முட்டை, கொஞ்சம் சுகர், அதுக்கப்புறம் நட்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கு, அப்புறம் தேங்காய் வந்து எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ரவை ஊற வச்சதை வந்து இந்த ஜாருக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
ரவை வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப் நான் ஆட் பண்ணுறேன். 1.5 கப் ரவைக்கு நம்ம 3 முட்டை வந்து எடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் 1 கப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து 2 முட்டை ஆட் பண்ணால் ஓகே. ரவை இதில் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இந்த ரவைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓவர் நைட் வந்து சோக் பண்ண ரவை. இதுவே நீங்கள் Evening செய்கிறீங்க அப்படின்னா மார்னிங் வந்து நீங்கள் இது வந்து ஊற வச்சுக்கலாம். நான் இப்போ மார்னிங் டைம் செய்கிறோம் அப்படின்னா நைட் ஃபுல்லாக இதை வந்து நம்ம சோக் பண்ணி வச்சுக்கலாம்.
அடுத்ததான் முட்டை இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். டோட்டலாக 3 முட்டை எடுத்திருக்கோம். முட்டையில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. 3 முட்டையும் ஆட் பண்ணியாச்சு. அடுத்து கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் ஏலக்காய் தூள்,
ஏலக்காய் தூள் ஆட் பண்ணியாச்சு.
அடுத்து 1 கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இதை இப்போ நம்ம வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி இதில் மாற்றியாச்சு. ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் சால்ட் சேர்த்துக்கோங்க. சால்ட் அதிகமாக தேவைப்படாது, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட இட்லி பேட்டர் வந்து நம்ம 2 கரண்டி அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இட்லி பேட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து இதில் இட்லி பேட்டர் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு கிறிஸ்பிக்காக இது வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட இன்னும் 2 பொருள் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து அதை நம்ம ஃப்ரை பண்ணிட்டு தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதையும் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ தவாவில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் இருக்கு இல்லைங்களா, ஸோ தேங்காய் சில்லு தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி தேங்காய் சில்லை ஆட் பண்ணுறப்போ கொஞ்சம் நல்லா க்ரன்ச்சினஸாக இருக்கும். ஸோ அதனால நான் வந்து இந்த மாதிரி நான் தேங்காய் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி இதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா இந்த தேங்காய் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கேஷ்யூவையும் நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ரைசின்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் அதை ஆட் பண்ணலை, நாங்கள் கேஷ்யூ மட்டும் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். நம்ம இதில் வந்து இந்த தேங்காய் அதுக்கப்புறமா கேஷ்யூ இது ரெண்டையும் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்ம பணியாரம் மாதிரி சுட்டு எடுத்தாலும் சரி, இல்லை அப்படின்னா வாணலில் வந்து நீங்கள் நிறையா எண்ணெய் ஊற்றி அதில் வந்து ஒரு ஒரு இதாக சேர்த்து நீங்கள் அந்த மாதிரி எடுத்தாலும் சரி, ஆப்பம் மாதிரி எடுத்தாலும் சரி, இதை வந்து நாங்கள் பணியாரம் மாதிரி தான் இப்போ நான் செய்ய போகிறேன். அண்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் எக் ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரவை வந்து நல்லா ஊற வச்சு இதில் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. ஸோ அதனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸோ இது எல்லா இதுலேயுமே வந்து நம்ம கீ ஆட் பண்ணிக்கலாம். கீயும் எண்ணெயும் நான் வந்து மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நம்ம வந்து கீயில் தான் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் கீயில் செஞ்சோம் அப்படின்னா செட் ஆகாது. ஸோ அதனால நான் வந்து கீயும் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ இந்த மாவு வந்து இதில் ஆட் பண்ணலாம்.
டபுள் சைடும் நல்லா குக் ஆனதும் இதை நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.